செத்து போன குடும்பத்தெல்லாம் பனையூருக்கு வா, அப்ப தேர்தலை எல்லாம் ஓட்டு போட்டு இங்க வை, இங்க வந்து போடுன்னு சொல்வியா? ஏனது இது? ஏனது இது? பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார். Panaiyur Panchayat என் வீட்டுலதான். ஆலமரத்துக்கே வரமாட்டேன், ஆலமரத்துக்கே வரமாட்டேன், வீட்டுலதான் பஞ்சாயத்து. என்னடா நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்கு இது. என்ன பண்ண சொல்ற? இப்ப இங்க வா, இங்க வாடா, தாத்தா எனக்கு சொன்னதுக்கு வாடா. பாரு, கருணையற்ற ஆட்சி கடிக ஒழிக, கருணை இல்லாத ஆட்சி கடிக ஒழிக. நேர்மறையாக சிந்தித்த வள்ளலார் மகானும் தெய்வ திருமகனும் இந்த இடத்தில் சொல்றத பாரு, கடிகை ஒழிக என்று. அது அந்த கெடு சொல் சொன்னது இந்த ஒரு இடத்துல தான்டா. கருணையற்ற ஆட்சி கடிகை ஒழிக, விரைந்து அழிகங்கிறார். எதை? இந்த ஆட்சியை தாண்டா, இந்த திராவிட திருவாள ஆட்சியை தான். கொஞ்ச நேரம் இரு, முக்கியமான செய்தி இருக்கு. வழக்கு போட்டா என் மேலதான் போடுவான், நீ போயிடாத இரு. என் மேல போடுவான், எங்க அண்ணன் மேல போடுவான், என் கூட்டத்தை நீ தானே ஏற்பாடு பண்ணேன்னு. டேய், வழக்கு இல்லைனால் விடியாது கிழக்கு. 200க்கு மேல போயிட்டேன்டா, ஒரு 300 அடிச்சிருவோம்டா. தேர்தலுக்கு முன்னாடி 300 அடிச்சிருவோம்டா. 250, 250 இருக்குமா? 250, இன்னொரு 50 போட்டு இறங்கிறேன்டா. 300. என்ன ஒரே நின்று நான் ஸ்டாப்ல அடிக்கிறாப்லையா பண்ணி. இங்க பாரு, இங்க பாரு, என்ன சொல்றாரு பாரு. அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆள்க, கருணை இல்ல ஆட்சி கடுகை ஒழிக, அருள் நிறைந்த சன்மார்க்கர் ஆள்க. இதை நல்லா கவனிச்சுக்கணும் என் உடன் பிறந்தார்களே. நம் தாத்தனுடைய சத்திய வார்த்தைகளை உள்வாங்கிக்கணும்.